Tamil Panchangam May 18, 2025. வைகாசி 4 ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் மாலை 6:52 வரை உத்திராடம், பின்னர் திருவோணம். திதி அதிகாலை 5:58 வரை பஞ்சமி, பின்னர் ஷஷ்டி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:30 முதல் 2:30 வரை, பகல் 10:45 முதல் 11:45 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:10 முதல் 4:58 வரை. ராகு காலம் மாலை 4:49 முதல் 6:24 வரை. யமகண்டம் பகல் 12:05 முதல் 1:40 வரை. குளிகை மாலை 3:14 முதல் 4:49 வரை. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நன்றி, வணக்கம்.